நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 328 மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். இன்றைய கூட்டத்தில் நீரில் மூழ்கி உயிரிழந்த பிரகாஷ் என்பவரின் தாயார் கலைச்செல்விக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 3 லட்சம் நிவாரணத் தொகையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். மேலும் தமிழ்நாடு நாள் விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டிகள் 10/7/2025 அன்று நடைபெற்றன. இதில் கட்டுரை போட்டியில் முதல் பரிசு நல்லாம்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவி ஜெகதாஸ்ரீ, இரண்டாம் பரிசு சின்னாளப்பட்டி தேவாங்கர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி 11ஆம் வகுப்பு மாணவி பிரீதா, மூன்றாம் பரிசு திண்டுக்கல் பிரசித்தி வித்யோதயா மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவி வினய விகாசினி. பேச்சுப் போட்டியில் முதல் பரிசு செக்காப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி 7ஆம் வகுப்பு மாணவி முத்துமீனாட்சி, இரண்டாம் பரிசு திண்டுக்கல் MSB சோலை நாடார் மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வகுப்பு மாணவர் கோ ஜீவா, மூன்றாம் பரிசு நிலக்கோட்டை நாடார் உயர்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவி முனிஷ்கா ஆகியோர் பெற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் 10,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 7,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 5,000 என்ற வகையில் காசோலைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கோட்டைக்குமார், தனித்துணை ஆட்சியாளர் செந்தில்வேல், தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் இளங்கோ மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். News 21 நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.